Thadikombu கிராமத்துல இருக்க முனியப்பனும் அவனது மனைவியும் ராமநாதபுரத்திற்கு இடம்பெயர்ந்து போறதுக்கு முன்னாடி தங்கள் குல தெய்வமான முத்தாலம்மனின் கோவிலிருந்து பிடிமண் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சாங்க. தாங்கள் புதிதா குடிபுகுந்த பரமக்குடி நகரின் வைகை கரையில பிடி மண்ணை வச்சு சிலை வடித்து ஆதி முத்தாலம்மனாக தலைமுறையாக வழிபட்டு வந்தாங்க. பெருந்திரளான மக்கள் தங்கள் உடைமைகளை சுமந்து கொண்டு தென்பாண்டி நாட்டில் உள்ள வைகை நதியின் தென்கரையில் ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருக்க பரமக்குடி நகர் நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இருள் சூழ்ந்த அந்த நேரத்துல ஓய்வெடுக்கலான்னு குடில் அமைச்சு உணவு தயார் செய்ய நெருப்பு மூட்டுனாங்க. ஒரு நபர் மட்டும் கையில ஒரு மண் சட்டியை தூக்கிட்டு அங்கிருந்து தனியா நடந்து போறாரு. கொஞ்ச தூரத்துல வைகை நதி கரை புரண்டு ஓடுறத கரையில நின்னு சோகமா பார்த்துட்டு நிக்கிறாரு. அந்த மண் சட்டியில இருக்க அஸ்திய கரைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த போது பின்னாடியே அந்த கிராமத்து காவல்காரரான முதியவர் போத்திராஜா வந்தாரு. ஏம்பா இங்க நிக்கிற, நீங்களாம் யாரு, எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்டாரு. ஐயா, நாங்க காவேரி பூம்பட்டினத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அதை கேட்டு அந்த முதியவர் சிரிச்சாரு. அந்த செல்வம் செழிச்சோடுற வாணிக நகரத்திலிருந்து இந்த வானம் பார்த்த பூமிக்கு பஞ்சம் பொழைக்க வாரீங்களா? நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கையில வச்சிருக்க சட்டில இருக்க சாம்பல் கரைக்க வேண்டியது இல்ல, ஸ்தாபிக்க வேண்டியது. அதுல உள்ள சக்தி உன் குலத்தை மட்டும் இல்ல, இந்த ஊரையே காக்கப் போகுது. இங்கிருந்து ஒரு மைல் தொலைவுல ஆதி முத்தாலம்மன் இருக்கா, அவ கிட்ட போ அப்படின்னு சொன்ன அந்த முதியவர் மாயமா மறைஞ்சிட்டாரு. உலகத் தோற்றத்தில் மிகுந்த ஆற்றல் பெற்ற உயிர் என்றால் அது பெண்தான். அவளால்தான் இந்த உலகத்தை உயிர்ப்பிக்கவும் வளப்படுத்தவும் முடியும். உலகின் ஆதி வழிபாடு பெண்ணை வழிபடும் தாய் தெய்வ வழக்கிலிருந்தே தொடங்குகிறது. தாய் தெய்வ வழிபாட்டில் மிக சிறந்தது முத்தாலம்மன் வழிபாடு. தாய் ஆதி முத்தாலம்மனின் வழிபாடு திண்டுக்கல் மாவட்டம் அகரம் தொடங்கி தமிழ்நாடு முழுதும் வெவ்வேறு வரலாற்றோடு காணப்படுகிறது. அதில் இந்த வாரப்பதிவில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகரின் மத்தியில் அழகுறக் கோயில் கொண்டிருக்கும் அம்பிகை, அடியார்களுக்கு அருள்மாரி பொழியும் கருணை தாயாகவும் துஷ்டர்களுக்கு பயங்கரியாகவும் திகழும் அன்னை அருள்மிகு ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரியம்மன் அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பூம்புகார்ன்ற காவிரி பூம்பட்டினம் மாட மாளிகையாலும் அதன் சாலைகள் வணிகர்களின் போக்குவரத்தினாலும் நிரம்பியிருந்தது. அந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல சுமங்கலி பெண்கள் திருவாதிரை நாச்சியாரான திருமகளை நினைத்து தங்கள் திருமாங்கல்ய நோன்பை மேற்கொள்றாங்க. அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பத்தினி சாப்பாடுன்னு சொல்ற சிறிதளவு உணவை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி கூட குடிக்காம பச்சரிசி மாவுல மஞ்சள் கலந்து தன் வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்கா மங்கையர்க்கரசி. கொஞ்ச நேரத்திலேயே பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் கலந்த மாங்கல்ய கச்சாயம்ன்ற இனிப்ப செஞ்சு ஒற்றை படையல் தயார் செஞ்சு 7 வகை காய்கறிகளோட தலைவாழை இலை போட்டு தன் குலதெய்வத்தை நினைச்சி படையல் போட்டா. தன் வீட்டு வாசல்ல முக்காலி போட்டு அந்த மாங்கல்ய கச்சாயத்தை வச்சு தண்ணீரும் வெற்றிலை பாக்கும் குத்து விளக்கும் வச்சு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் மகிழம்பூ இதெல்லாம் வச்சு சாம்பிராணியோட கற்பூர தீபாராதனை காட்டி பூஜைக்கு தயாரானா மங்கையர்க்கரசி. தன்னோட கணவனை அழைத்து அவர் கையால பூஜை செய்ய மஞ்சள் கயிற்றை வாங்கும்போது அந்த மாங்கல்ய கயிறு தவறி கீழே விழுந்தது. அவளுக்கு பெரிய அதிர்ச்சி. அவ கண்கள் குளமானது. ஆயிர வைசிய குலப்பெண்கள் தங்கள் மாங்கல்யம் நிலைக்க ஆருத்ரா தரிசன நாள் அன்னைக்கு செய்யற வழக்கம்தான் இது. மங்கையர்க்கரசியின் கணவரான வைரவன் செட்டியாருடைய ஜாதகத்தில் இருக்க தோஷத்தை நிவர்த்தி செய்ய அவள் செய்யாத பூஜை இல்ல, பரிகாரம் இல்ல. அனுதினமும் அந்த மகாலட்சுமி தாயாரையும் வையாபுரி விநாயகரையும் வேண்டி வந்தா. ஆனா எந்த ஒரு சடங்கு செய்தாலும் ஏதோ ஒரு வகையில தடங்கள் வந்தது. தன் மகள் பரமேஸ்வரிய தூக்கிட்டு பல்லவனேஸ்வரர் கோவிலுக்கு போனா. கண்ணீர் மல்க அந்த சிவபெருமானிடம் மன்றாடி தன்னோட கணவனின் ஆயுள் நீட்டிக்க வேண்டினா. பிரகாரத்தின் முன் மண்டியிட்டு கண்மூடி வேண்டியவ மறுபடியும் கண் திறக்கவே இல்லை. இறைவனின் திருவடியிலேயே அவள் உயிர் போனது. அவ வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவளோட ஆயுளை எடுத்துக்கிட்டாரு போல. குழந்தை பரமேஸ்வரி பாவம் தன் அம்மா இறந்தது கூட தெரியாம அவளை எழுப்பிட்டே இருந்தா. காலங்கள் கடந்தது. அன்று காவிரி பூம்பட்டினத்தில் உள்ள பல்லவனேஸ்வரர் கோவிலில் மண்டல பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. 48 நாட்களும் கோவில் பிரகாரத்தில் பிரம்மாண்டமான வேள்விச்சாலைகளுடன் பக்தர்கள் கூட்டமும் நிரம்பியிருந்தது. பிராமணர்களின் வேத முழக்கங்கள் காற்றை நிரப்புனது. பரமேஸ்வரி இப்போ பருவ பெண்ணா வளர்ந்திருந்தா. தந்தைக்கு செல்ல மகளாகவும் அழகில் தேவதைகள் மத்தியில் புனைந்த ரதியைப் போலவும் அறிவில் எல்லை கடந்தும் வளர்ந்திருந்தா. தாய் இல்லாத தனிமை அவளுக்குள் ஒரு மங்கிய தவிப்பை விதைத்திருந்தாலும் இந்த இயற்கையையே அவளுடைய அன்னையா நினைச்சி ஒரு கற்பனையான உலகத்தை அவளே உருவாக்கினா. அந்த உலகத்தில அவளே ராணி. அந்த உலகத்திற்கே உரிய ஒரு இளவரசனையும் மனக்கண்ணில் வரையத் தொடங்கினா. தன்னை மணக்கப் போகும் மணவாளன் தேவலோகத்துல இருக்கானா இல்ல இந்த பூலோகத்துல ஏற்கனவே பிறந்துட்டானா, இப்படி தன்னோட மன்மதனை நினைத்து அவன் எப்படி இருப்பான், எந்த ரதத்துல வருவான் அப்படின்னு தான் வளர்க்கிற கிளிக்கிட்டையும் கேட்டுட்டே இருப்பா. இப்படி கேட்டுட்டே தன்னோட வீட்ல இனிப்பை தேடி அலையுற எறும்பு கூட்டத்தை பார்த்துட்டு இருந்தபோது அவள் தந்தையான வைரவன் செட்டியார் தன் மகளை அழைத்தார். அம்மா பரமு, இன்னும் ஓரிரு நாள்ல வியாபார விஷயத்துக்காக பாண்டி நாட்டுக்கு போறேன், உன்னையும் கூட அழைத்து போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு தந்தை சொன்ன உடனே அவளுக்கு எல்லையில்லாத ஆனந்தம்.
ஏன்னா பாண்டிய நாட்டுல குடியிருக்க அன்னை மீனாட்சியை தரிசிக்கணும்ன்றது அவளுடைய நீண்ட நாள் விருப்பம். அப்பா மகள் இருவரும் பேசிட்டு இருந்த போதே அவங்களோட வாசல்ல சோழ அரசவையின் காவலர் நிக்கிறாரு. அவசரமா உள்ள வந்த காவலன் வைரவன் செட்டியாரிடம் பணிவுடன் சொன்னான். மன்னர் உடனே உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு செட்டியாரே, இப்பவே என் கூட வாங்க. அந்த அறிவிப்பை கேட்டதும் வைரவன் செட்டியாரின் மனதில் ஒரு பதற்றம் வந்தது. ஏன்னா இதுவரை மன்னர் இந்த மாதிரி அழைப்பு விடுத்ததில்ல. ஒரு சின்ன தயக்கத்தோட உடனே காவலர் கூட அரண்மனைக்கு கிளம்புனாரு செட்டியாரு. தந்தை வீட்டிலிருந்து கிளம்புன உடனே பரமு மறுபடியும் தன்னோட கற்பனை உலகத்துக்கு போயிட்டா. தன்னை மீனாட்சியாகவும் கைலையம்பதிய படையெடுத்து போகும்போது சொக்கநாதர் எதிர்ல வர்றதாவும் அந்த எறும்பு கூட்டத்தை படை வீரர்களாகவும் நினைச்சிட்டு இருந்தா. சொக்கநாதரை கண்ட மீனாட்சிக்கு மூன்றாம் தனம் மறைந்த போது அன்னை நாணத்தில் தலை குனிந்த மாதிரி இவளும் தலை குனிந்தா. ஆயிர வைசியர்கள் பூர்வீகமாக காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்தவர்கள். வணிகத்தில் சிறந்த இந்த ஊர் ஒரு காலத்தில் சோழர்களின் தலைநகராகவும் திகழ்ந்தது. ஒரு நாள் சோழ மன்னன் தேவநேய இளஞ்செழியன் தன்னோட அரசவையில உட்கார்ந்திருந்த போது அயல் தேசத்திலிருந்து வந்த சில பெருவியாபாரிகள் அவரை பார்க்க வந்தாங்க. துறைமுக நகரம் என்பதால அடிக்கடி வணிகர்கள் வருவதும் மன்னருக்கு விலை மதிக்க முடியாத அரிய பொக்கிஷங்கள் கொண்டு வருவதும் வழக்கமாயிருந்தது. அன்னைக்கு வந்த வணிகர்கள் மூலமா இளஞ்செழியனுக்கு அபூர்வமான ரத்தின முத்துமணிகள் கிடைத்தது. அந்த மணிகளை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்பட்டது. அவற்றை கோர்த்து மாலையாக்கி அணிய ஆசைப்பட்டான் மன்னன். அதனால் நகருக்குள் நகை வியாபாரம் செய்து வந்த ஆயிர வைசியர்களின் தலைவரான வைரவன் செட்டியாரை அழைத்து அவர்கிட்ட அந்த அபூர்வ மணிகளை கொடுத்து மாலையாக்கி தருமாறு ஆணையிட்டான். மன்னரே நேர கூப்பிட்டு இந்த வேலையை சொல்றதுனால வைரவனும் மறுவார்த்தை பேசாம அதை வாங்கிக்கிட்டாரு. மணிகளை வாங்கி வந்தவருக்கு பெரிய சவால் ஒன்று காத்திருந்தது. அவை முடக்கு மணிகள். முடக்கு மணிகள்னா அளவில் சிறியதாகவும் சீரற்ற அளவிலும் இருக்கும். அவற்றில் துளையிடுவது ரொம்ப கடினம். அப்புறம் எப்படி மாலையா கோக்க முடியும்? தவறினால் முத்து உடையும். வைரவன் ரொம்ப கவலைப்பட்டாரு. மாலையா கோர்த்து மன்னருக்கு கொடுக்கலனா அவரோட கோவத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகிரும். என்ன பண்றதுன்னு தெரியாம சிந்தனையில் மூழ்கி வீடு திரும்பினாரு. வீட்ல பரமு உட்கார்ந்திருந்தா. அப்பா ரொம்ப கவலையா வர்றத பார்த்து, என்னப்பா ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டா. வைரவன் அரசவையில நடந்ததையெல்லாம் சொன்னாரு. அவ ரொம்ப புத்திசாலி. இதுக்கு எதுக்குப்பா கவலைப்படுறீங்க? மணிகளை என் கிட்ட தாங்க, மாலைய நான் உங்களுக்கு கோர்த்து தரேன். நீங்க போய் நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு சொன்னா. வைரவனும் பூரண நம்பிக்கை இல்லாம மணிகளை மகள்கிட்ட ஒப்படைச்சாரு. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு ஒரு பயத்தோட போய் படுத்தாரு. மறுநாள் பொழுது விடிந்தது.
மகள் பரமு கையில முத்து மாலையோட நின்னா. செட்டியாருக்கு ஒரே ஆச்சரியம். எப்படிம்மா கோத்துன்னு கேட்டாரு. பரமு சிரிச்சிட்டே, என் படை வீரர்களை வச்சுதான் இந்த வேலையை முடிச்சேன்ப்பான்னு சொன்னா. வைரவன் ஒன்னும் புரியலையேமான்னு கேட்டாரு. அன்றிரவு பரமு முத்துமணிகளை சிறு சிறு இடைவெளி விட்டு வரிசையாக்கி வச்சா. இடைவெளிகளில் இனிப்பை போட்டு வச்சா. அதாவது ஒவ்வொரு மணிக்கும் முன்னும் பின்னுமா. இனிப்பை தேடி வரும் எறும்புகள் வேறெங்கும் கலைந்து சென்று விடாதவாறு மாற்று வழிகளை அடைச்சிட்டா. மறுநாள் காலையில பார்த்தபோது மணிகள் அனைத்தும் எறும்புகளால சரியான அளவுல துளைக்கப்பட்டிருந்தன. அப்புறம் என்ன, பரமு மணிகளை கோத்து மாலையாக்கித் தர வைரவன் ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போய் மன்னர்கிட்ட கொடுத்தாரு. இதே மாதிரி வேறொரு கதையில மன்னர் வைத்த போட்டில மணிகளை தொடாம எறும்புகளை வைத்தே பரமேஸ்வரி மாலை கோர்த்ததாவும் ஒரு கதை இருக்கு. மாலையை அணிந்து பெருமிதப்பட்ட மன்னன், இது எப்படி சாத்தியமாயிற்று? முடக்கு மணிகளில் துளையிட முடியாது என்று எல்லோரும் சொன்னார்கள் இல்லையா? அப்போ வைரவன் செட்டியாரு தன் மகளின் புத்திசாலித்தனத்தை எளிமையான ஆனந்தத்தோட விவரிச்சாரு. அதை கேட்ட மன்னன் ஆச்சரியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் எழுந்து நின்னாரு. நம்ம தேசத்துல இப்படி ஒரு புத்திசாலி பெண் இருக்காளா? செட்டியாரே, நீங்க உண்மையிலே ஒரு அதிர்ஷ்டசாலி. ஆனா இவ்வளவு அறிவுள்ள பெண் உங்க வீட்ல இருக்கக்கூடாது. இவளுக்கேற்ற இடம் என் அரண்மனைதான். எல்லோரும் மௌனமானாங்க. மன்னர் தொடர்ந்து சொன்னாரு, நான் அவளை மணக்க விரும்புறேன். உடனே திருமண ஏற்பாடுகளை செய்ங்க. அந்த வார்த்தைகள் செட்டியாரை நடுங்க வச்சது. ரொம்ப தயக்கத்தோட தழுதழுத்த குரல்ல, மன்னா, அவ ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்ல, மன்னர் கோவமா கம்பீரமான கர்ஜனையோட, செட்டியாரே, நான் உன்கிட்ட சம்மதம் கேட்கல, இது என் கட்டளை, உடனே திருமண ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு தன் அமைச்சர்கள் கிட்ட சொன்னாரு. உடனே அரண்மனையில பிரம்மாண்டமான திருமணத்துக்கான ஏற்பாடுகள் ஆரம்பமானது. பரமேஸ்வரி வீட்டின் முற்றத்துல கிளியோட விளையாடிட்டு மலர் மாலை கட்டிட்டு இருந்தா. அப்பா வைரவன் செட்டியார் வீட்டுக்குள்ள நுழையும் போது அவரோட சோகமான முகத்தை பார்த்ததும் உடனே பதறி ஓடி வந்தா. ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வந்த தந்தைய பார்த்த பரமு, என்னப்பா இன்னைக்கும் சோகமா வந்திருக்கீங்க? அரசவையில என்ன நடந்தது? மணிமாலைய மன்னர் அணிந்தாரா? ஏதாவது பரிசு கொடுத்தாரா அப்படின்னு குழந்தைத்தனமா கேட்டா. வைரவன் கவலையோட தலைகுனிந்து சொன்னாரு, மன்னர் பரிசு எதுவும் கொடுக்கலமா, மாறா என் கையிலிருந்தே ஒரு பரிசை கேட்டாரு. என்னப்பா சொல்றீங்க? நம்ம கிட்ட என்ன இருக்கு கொடுக்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. வைரவன் அவ கண்களை பார்க்காம மெதுவா சொன்னாரு, மன்னர் உன்னை மணம் முடிக்க ஆசைப்படுறாருமா. இதை கேட்ட பரமுக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. ஒரு நொடியில தன்னோட கற்பனை உலகம் அவ கனவுகளின் இளவரசனுடன் நிரம்பிய அந்த உலகம் பற்றி எரிந்தது மாதிரி இருந்தது. அவ குரல் நடுங்குணுச்சி, இது என்ன அநியாயம்? மக வயசு இருக்க என்ன எப்படி அவரு மணக்க முடியும்? என்னால ஒரு காலும் முடியாதுன்னு தைரியமா சொல்லிட்டா. வைரவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல உட்கார்ந்தாரு. எந்த தந்தைக்கும் வரக்கூடாத ஒரு நிலைமை. பரமு மன்னரை மணக்க விருப்பமில்லைன்னு சொன்ன செய்தி மன்னரின் காதுகளுக்கு எட்டியது. உடனே தன்னோட காவலர்களை கூப்பிட்டு அவ மேல கரங்கள் படாம அவளை சிறைப்பிடிச்சிட்டு வர உத்தரவு போட்டாரு.
வந்த காவலர்கள் வைரவனையும் பரமுவையும் அரண்மனைக்கு இழுத்துட்டு போனாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தன்னோட கனவு சிதைய போகுது. அந்த நேரம் வீதியில பல்லவனேஸ்வரன் கோவிலை கடந்து காவலர்கள் சூழ நடந்து போனாங்க. இதே கோவில்ல தான் தன்னோட தாய் உயிர் போனது. அடுத்த நிமிடம் எதை பற்றியும் யோசிக்காம கோவில் வாசல்ல எரிந்த யாகத்தீய நோக்கி வேகமா ஓடினா. காவலர்களால் அவளோட கணநேர வேகத்தை தடுக்க முடியல. ஆனா துரத்தி ஓடுனாங்க. யாகத்தீயில் இறங்கி அருட்சக்தியோடு கலந்தாள். தான் ஆசையாய் வளர்த்த ஒரே மகளின் பட்டுமேனி தன் கண்முன்னே நெருப்புல உருகிறத பார்க்க முடியாம மூர்ச்சையடைஞ்சாரு வைரவன் செட்டியாரு. இந்தச் சம்பவம் காவிரி பூம்பட்டினத்தில் வசித்த ஆயிர வைசியர் குடும்பத்தவர் அனைவருக்கும் பெரும் துயரை ஏற்படுத்தியது. உதவி செய்த பெண் உயிர் துறக்க காரணமான மன்னனின் நாட்டில் இனி ஒரு நொடி கூட வசிக்கக்கூடாது என முடிவு செய்தார்கள். எனவே தீக்குளித்த தெய்வ மகளின் சாம்பலுடன் சோழ தேசத்தை விட்டு வெளியேறினர் ஆயிர வைசியர்கள். தென்பாண்டி நாட்டுக்கு வந்து சேர்ந்தவர்கள் வைகை நதியின் தென்கரையில் பிரம்மபுரி என்று அழைக்கப்பட்டதும் சக்தி தேவி சிவலிங்கம் வைத்து வழிபட்ட தலமுமான பரமக்குடி நகரில் குடியேறினர். தாங்கள் கொண்டு வந்த சாம்பலை கொண்டு சக்தியின் அம்சமாகிய ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்பாளை ஸ்தாபித்து ஸ்ரீ ஆதி முத்தாலம்மனுடன் ஆலயம் எழுப்பி வழிபடலாயினர். பரமக்குடி ஆயிரவைசிய மஞ்சப்புத்தூர் சைவ வைணவ செட்டியார் சமூகத்துக்கு புராதன பாத்தியப்பட்ட இந்த கோயில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் அழகு மிளிரும் 5 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வளைவான விதானத்துடன் ஒரு மண்டபம். அதற்கடுத்து ஸ்ரீ கருப்பண்ணசாமி சந்நிதி. கருப்பண்ணசாமியை தரிசித்து நகர்ந்தால் கொடிமர மண்டபம், அலங்கார மண்டபம், விநாயகர் சந்நிதி ஆகியவற்றை தரிசிக்க முடிகிறது. இந்த இடத்திலிருந்து மேற்கே ஸ்ரீ போத்திராஜாவும் ஸ்ரீ மார்த்தாண்டியம்மனும் வடக்கு நோக்கி அருள்கிறார்கள். மார்த்தாண்டியம்மன் உக்கிரமாக காட்சி தருகிறாள். ஸ்ரீ போத்திராஜா கிராம காவல் தெய்வமாக போற்றப்படுகிறார். இவர்களை தரிசித்து கருவறை நோக்கிச் சென்றால் அனுக்ஞை விநாயகர், துவார சக்திகள், திரௌபதி அம்மன் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். அம்பாள் கருவறை அர்த்த மண்டபத்துடன் திகழ்கிறது. இந்த மண்டபத்தில் ஸ்ரீ முத்தாலம்மனின் புதிய மற்றும் பழைய உற்சவ விக்கிரகங்களும் ஸ்ரீ கருப்பண்ணசாமி, ஸ்ரீ பலிநாயகர் ஆகியோரின் உற்சவ விக்கிரகங்களும் உள்ளன. கருவறையில் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி ஒரு காலை மடக்கியும் மற்றொரு காலை தொங்கவிட்டபடியும் அமர்ந்திருக்கிறாள். திருக்கரங்களில் கத்தி, கபாலம், உடுக்கை மற்றும் சூலம் ஏந்திய அம்பாளின் திருமுக தரிசனம் மெய்சிலிர்க்க வைக்கிறது.
இந்த அம்பாள் பூணூல் அணிந்திருப்பது விசேஷ அம்சம். கருவறையின் மேற்கு புறத்தில் ஸ்ரீ ஆதிமுத்தாலம்மன் மற்றும் நாகர்கள் சந்நிதிகள் உள்ளன. வடக்கு பிரகாரத்தின் இறுதியில் மேற்கு நோக்கி பைரவரும் அவருக்கு பின்புறம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கியும் அருள்கின்றனர். ஆலயத்துக்கென சிறந்த வேலைப்பாடுகள் அமைந்த தேரில் திருவிழா காலங்களில் மின்சார தீப அலங்காரங்களுடன் அம்பாள் இரவில் பவனி வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆலயத்தில் வெள்ளி ரதமும் உண்டு. அம்மனிடம் வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் கட்டணம் செலுத்தி பவனியில் கலந்து கொள்கிறார்கள். பங்குனி உற்சவப் பெருவிழா இங்கு விசேஷமாக கொண்டாடப்படும். பங்குனி 9ஆம் நாள் தேர்ப்பவனி நடக்கும். சுற்றுவட்டாரப் பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொள்வார்கள். 11ஆம் நாள் பார்க்குட உற்சவம். சுமார் 7000 பேர் பார்க்குடமும் அக்னிச்சட்டியும் ஏந்திக் கொண்டு இந்த உற்சவத்தில் கலந்து கொள்வார்கள். மாசி சிவராத்திரியும் இங்கே விசேஷம். அன்றிரவு கரகமெடுத்தல் வைபவம் தரிசிக்க வேண்டிய ஒன்று. ஆடியிலும் புரட்டாசியிலும் மழை மற்றும் விவசாய மேம்பாடு வேண்டி முளைக்கொட்டு திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. நவராத்திரி 9 நாட்களும் அம்மன் அலங்கார சொரூபிணியாக காட்சி தருவாள். ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மனை நினைத்து எந்த காரியத்தை வேண்டிக் கொண்டாலும் அது குறைவின்றி நிறைவேறுமாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு 2000 லிட்டர் பால் கொண்டு அம்பாளுக்கு நடைபெறும் அபிஷேகம் இந்த கோயிலின் சிறப்பம்சம். குழந்தை வரம், வேலை வேண்டுவோர், திருமண பாக்கியமின்மை என எந்த குறையுடன் வந்தாலும் பரிபூரண அனுகிரகம் செய்யும் அன்னை இவள். அம்மை நோய் கண்ட பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வதுடன் அபிஷேக பால் மற்றும் தீர்த்தம் பெற்றுச் செல்கிறார்கள். இந்த பிரசாதங்கள் அம்மை நோய் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. வேற்று மதத்தவர்களும் இங்கு வந்து அபிஷேக பிரசாதத்தை பெற்றுச் செல்வது கூடுதல் சிறப்பு. ஸ்ரீ முத்தாலம்மன் அடியார்களுக்கு அல்லவை நீக்கி நல்லதை அனுகிரகம் செய்கிறார் என்றால் தீய சக்திகளை துஷ்ட நிகிரகம் செய்து அன்பர்களை காத்தருளும் உக்ர சக்தியாகத் திகழ்கிறாள் ஸ்ரீ மார்த்தாண்டி அம்மன். தீச்சட்டி ஏந்துதல், வேல்குத்தி வழிபடுதல், குழந்தை பிறந்ததும் கரும்பு தொட்டில் கட்டி வழிபடுதல் என ஸ்ரீ மார்த்தாண்டி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டு வரம் பெறுகிறார்கள் பக்தர்கள். ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி மிகவும் கருணை வாய்ந்தவள். கஷ்டப்படும் மனிதர்கள் எவராயினும் தம்மிடம் வந்து முறையிடுவோருக்கு அருளை வாரி வழங்குவதில் அவளுக்கு நிகர் அவளே. கருணை தயாபரியாய் வரம் வாரி வழங்கும் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரியை வழிபட்டு வாழ்வில் முன்னேற்றமும் முதல் நிலையும் பெற்றுச் சிறக்கலாம். திருக்கோவில் காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். கோவிலுக்கு பரமக்குடியில் இருந்து பேருந்து வசதிகள் உள்ளன.
இதுவரை இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த பரமக்குடி முத்தால பரமேஸ்வரி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் அனைவரின் வாழ்வும் மேம்படவும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.